அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில இப்படி ஒரு முறை வழிபட்டால் நீங்க கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்குங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல முழுமையா நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வாரங்களாக நம்ம வீடியோ பதிவு போடல. அதற்கு வந்து நம்ம துபாயிலேருந்து ஒரு சகோதரர் வந்து முருகப்பெருமானுடைய பக்தர் வந்து நம்மளுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி நிறைய நம்மளுடைய வீடியோ தொகுப்பை பார்க்குறவங்க மணிகண்டன் அப்படின்ற சகோதரர் எல்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஏன் நீங்கள் வீடியோ பதிவே போடலை அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம வந்து வீடியோ பதிவுகள் போடலை. ஏன்னா நம்ம வீட்லேயும் வந்து விசேஷங்கள்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தனால நம்ம அந்த வேலைகளை பார்த்தனால வீடியோ போட முடியாமல் போச்சுங்க. இனிமேல் கட்டாயமாக நம்ம வீடியோ பதிவுகளை நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். ஏன்னா நம்ம முருகப்பெருமானை வந்து நம்ம தரிசனம் செய்யறதற்கும் அவரை உச்சரித்து வழிபாடு செய்யறவர்களுக்கும் நம்மளுக்கு வந்து பெரிய பாக்கியத்தை முருகப்பெருமான் நம்மளுக்கு கொடுத்திருக்கார். இன்னும் பல பக்தர்கள் வாழ்க்கையில பல அற்புதங்களையும் நிகழ்த்தியிருக்காருங்க. ஏன்னா இப்போ பல பக்தர்களை பார்த்து பேசும்பொழுதுதான் அவங்க வந்து சொல்றாங்க, உங்களுடைய பதிவை நாங்க பார்த்தோங்க, இந்த மாதிரிலாம் எனக்கு உண்மைதான் நீங்க சொல்றது. நிறைய பேருடைய பல பக்தர்கள் வாழ்க்கையில முருகப்பெருமான் வந்து பல அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கார், நிகழ்த்திக்கிட்டும் இருக்கிறாரு அப்படின்னுட்டு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்களும் நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ தொகுப்பை நீங்க முழுமையா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்ப இந்த வீடியோ பதிவை நீங்க புதுசா பாத்தீங்கன்னா எந்த ஒரு தீராத கஷ்டம், தீராத பிரச்சனை, கடன் பிரச்சனை, இல்ல வீட்டுல நிம்மதியே இல்லை, அடுத்தடுத்தா பிரச்சனையே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க கட்டாயமா மனதார ஒரு மனதார முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில நீங்க இப்படி வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், அதுவும் இப்ப இந்த வீடியோ பதிவை பாக்குறதுனால நம்ம முருக பக்தர்கள் வந்து ஒரு சிலரை வந்து முருகர் பக்தரை ஆக்குறதுக்கு நீங்க ஏன் கட்டாயப்படுத்தி இந்த வீடியோ பதிவுல சொல்றீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து ஒவ்வொரு தொகுப்பையும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம தொகுப்புல வந்து சொல்ற விஷயத்த நீங்க எடுத்துக்கோங்க. ஆன்மீகத்தை யாருக்கும் கட்டாயப்படுத்தி நான் திணிக்க விரும்பலைங்க. ஏன்னா பல பக்தர்கள் வாழ்க்கையில முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்களை தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களை மாதிரி நானும் வந்து சாதாரண மனுஷி தான். ஆனா அப்படி இருக்கும்போது முருகப்பெருமான் பல அற்புதங்களை நிகழ்த்தி பல அருள்களையும் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா அவர் கொடுத்திருக்க வாய்ப்பே எனக்கு அவரை பேச வைத்திருக்கதே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது. அவரை பத்தி பேசுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு. அதனால அவரை செவ்வாய்க்கிழமையில நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இப்ப செவ்வாய்க்கிழமையில வந்து பாத்தீங்கன்னா காலையில உங்க வீட்டுல தீபம் ஏத்துங்க. நெய் தீபம் செவ்வாய்க்கிழமையில நெய் தீபம் ஏத்துங்க. முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீபம் ஏத்தி நீங்க வீடு வாசல்ல முத நாளே சுத்தப்படுத்திக்கோங்க. தொடர்ச்சியா நீங்க 6 வாரம் இந்த விரதத்தை இருந்துகிட்டே வாங்க.
6 தீபம் உங்க வீட்லயே நீங்க ஏத்தலாங்க. அது மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல சாயந்தரத்துல முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் அங்க வந்து கந்த சஷ்டி படிங்க. உங்க வீட்டுல காலையில தீபம் ஏத்தி 6 நெய் தீபம் ஏத்தி கந்த சஷ்டி படிங்க. கந்த சஷ்டி படிச்சுட்டு நீங்க விரதம் இருங்க. சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நீங்க உங்க கோயில்லையும் அங்க கந்த சஷ்டி படிங்க. கோயில்லையும் கந்த சஷ்டி படிச்சுட்டு நீங்க அமைதியா முருகப்பெருமான்கிட்ட உங்க வேண்டுதலெல்லாம் சொல்லிட்டு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த நினைங்க. நான் கட்டாயமா சொல்றேங்க, அது 100% நடந்தே தீரும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை இந்த முறையில ஒரே ஒரு முறை 6 வாரங்கள் மட்டும் செய்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை முருகப்பெருமான் கட்டாயமா உங்களுக்கு கொடுப்பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.